Sun டிவியில் ஒளிபரப்பான ஃபேமஸான சீரியல் தான் மெட்டி ஒலி. அந்த சீரியலோட சவுண்ட் கேட்டாலே என்ன வேலை செஞ்சாலும் அதை பாதியிலே விட்டுட்டு வந்து சீரியல் பார்த்தவங்க ஏராளம். இந்த சீரியலில் சரோஜாவா நடித்த காயத்ரியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். காயத்ரி பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மும்பையில் தான். இவங்க அப்பா பெயர் சாஸ்திரி, அம்மா பெயர் பிரபாவதி. காயத்ரிக்கு ஒரு தம்பியும் இருக்காரு, அவரோட பேர் பிரசாந்த். இவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு பெங்களூர்ல இருக்க MSc காலேஜில் BA English complete பண்ணியிருக்காங்க. அதே காலேஜில் PUC commerce டிகிரியும் முடிச்சிருக்காங்க. தளபதி விஜயும் தல அஜித்தும் சேர்ந்து நடித்து ரிலீஸ் ஆன படம் தான் ராஜாவின் பார்வையிலே. இதில் தல அஜித்க்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவில் இவங்க கரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தூர்தர்ஷன் சேனலில் ஓம் நமச்சிவாயா சீரியலில் பார்வதி ரோல் பண்ணாங்க. அந்த சீரியலை நடிச்சிட்டு இருக்கும் போதே அதே சீரியலில் நடித்த யசோதன் ராணா மேலே காதல் வலையில் விழுந்தாங்க. காயத்ரிக்கும் யசோதன் ராணாவுக்கும் 1999 என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. அப்புறம் 2001 திருமணமும் ஆச்சு. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. டைரக்டர் திருமுருகன் மூலமா இவங்களுக்கு மெட்டி ஒலியில நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. இந்த சீரியல்ல சரோஜா கேரக்டர்ல ஒரு சாஃப்ட் ரோல் பண்ணியிருப்பாங்க. இந்த சீரியல்ல இவங்களோட சாஃப்டான கேரக்டரை பார்த்த நிறைய பேர் ஏன் நீ அடங்கி போற, நீயும் எதிர்த்து திட்டுன்னு சொல்லுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க மலையாளம், தெலுங்குன்னு பல சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. மெட்டி ஒலி சீரியல் 2001 வரைக்கும் ஓடுச்சு. அந்த டைமில் இவங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. இப்படி பிஸியாக இருந்த காயத்ரிக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னா, அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் மனசு ஒத்து போகாமல் 2010 டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த இன்சிடெண்ட்க்கு அப்புறம் இவங்களை எந்த சீரியல்லையும் பார்க்க முடியல. 2016 டிடி ஹோஸ்ட் பண்ண அச்சம் தவிர் கேமில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த கேமில் இருந்தும் 7th eliminate ஆயிட்டாங்க. இப்போ சென்னையில் அவங்க மகளோட வாழ்ந்துட்டு வராங்க காயத்ரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.